ஹலோ ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை. இன்றைக்கு புதிய லொக்கேஷனுக்கு வந்திருக்கிறேன், அம்புலுவாவ டவர். நீங்கள் இதுக்கு முதல் வீடியோவில் நான் பார்த்துருக்குறேன், ஆனால் இன்றைக்கு தான் நேராக ஏற போகிறேன். வாங்க, இன்றைக்கு அம்புலுவாவ டவர் என்னோட சேர்ந்து நீங்களும் ஏற போகிறீங்க. இது இந்த டவரோட ஒரு மாதிரி கோயில் இருக்குது, பள்ளி இருக்குது. இன்னும் டவர் ஏற துவங்கவே இல்லை. அப்போவே பாருங்க, நாங்கள் எவ்வளோ உயரத்தில் இருக்கிறோம். இப்படி தான் இருக்குது டவர். மேலே போகணும், வாங்க போவோம். வெயிலாக இருக்குது, அதுதான் பிரச்சனை. Okay, let's start. வாங்க போக முடியல. ஓ, கடையெல்லாம் தில் ஏறுவோம் ஏறுவோம் ஏறுவோம்.
எப்படி இருக்கு கீழே பார்க்க.
Ja idę tak dookoła, podejrzę, co pan maluje.
இன்னும் மேலே பாருங்க, வர வர படிக்கட்டு எப்படி போகுதுன்னு சொல்லி. காத்தடிக்குது, கொஞ்சம் பயமாத்தான் இருக்கு. தனியாக தானே இருக்கிறேன், யாரும் இருந்தால் பொம்பளை கதிச்சு கதிச்சு ஏறலாம்.
இங்கே பாருங்க, ஒரு கால் வைக்கிறதுக்கு தான் இடம் இருக்குது. இன்னொரு ஆள் மேலேருந்து வந்தால் இடம் இல்லை. அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் அவருக்கு இடம் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஒதுங்கி இடம் கொடுக்கணும். Oh my God, that's scary. இன்னொரு ஆள் அங்கேருந்து வந்தாருன்னு சொன்னால் நீ இந்த குகைக்குள்ளே போயிடணும். இந்த இருக்கு, இதில் கட்டி வச்சிருக்கிறாங்க, இதுக்குள்ளே போயிடணும். நீங்கள் போய் நின்றுட்டு அவருக்கு இடம் கொடுக்கணும். அதான் ரூல்ஸ். இங்கே பாருங்க, இந்த கால் வைக்கலாம், இந்த உடம்பு போகாது. நானே ஒரு சின்ன ஆள், என் உடம்பே போவதில்லை. அப்போ கொஞ்சம் பெரிய ஆட்கள் வந்தால் என்னென்னு போவாங்க. ஓ my God, நம்புனா நம்புங்க. நான் இப்படி சரிஞ்சு தான் போகிறேன், என்னால் போக முடியல. இடுப்பு கூட போவதில்லை. என்னோட இடுப்பு இப்படி தான் போகணும், நான் இப்படி போக இயலாது. இங்கே கொஞ்சம் பெருசாக இருக்கு.
නෑ අරකේ අල්ට්‍රා වයිඩ් එකෙන් ගත්තාම පේනවා. තාත්තා පොඩ්ඩක් දෙන්න.
அதில் நின்றவங்க படம் எடுக்கட்டும் விட்டுட்டு.
Oh my God. இதுக்குள்ளே போய் தான் அவங்க எனக்கு இடம் விட்டவங்க. இனி போகிறதுக்கு இடம் இல்லை. இது வரைக்கும் வந்தாச்சு, இனி போகிறதுக்கு இடம் இல்லை. அவ்வளோதான், அதுக்கு மேலே போயிடாது. இதான் எண்ட். ஓ my God, காற்றடிக்குது, தலை வேற சுத்துது. சுத்துதடா சுத்துதடா பூமி. ஆகாஷ், வாழ்க்கையில் ஒரு தரம் வந்து பாருங்க. கம்பளைக்கு வாங்க, அம்புலுவாவை வந்து பாருங்க. சரி, இறங்கும். எப்படி சுற்றி சுற்றி பார்த்தாலும் ஒரே வியூ தான், ஆனால் உயரம் கூடிக்கிட்டே போகுது. லைஃப்பில் ஒருக்கா வந் வந்து பார்க்க வேண்டிய இடம்தான். பில்டிங் பழுதாகி கொண்டு வருது. அவங்க ரெனோவேட் பண்ண மாட்டாங்களேன்னு, அதனால் பழுதாகி கொண்டு தான் வருது. இது ஜஸ்ட் கான்க்ரீட். அதனால் பேண்ட் பண்ணும்போது ஓ போவேலாது போவேலாது பேண்ட் பண்ணும்போது ஒருக்கா வந்து பார்த்துட்டு போங்க. ஈஸியாக வரலாம். கம்பளைக்கு வந்துட்டீங்கன்னா கம்பளையிலேருந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர்ஸ் நீங்கள் த்ரீ வீலில் தான் வரணும். த்ரீ வீலில் வந்தீங்கன்னு சொன்னால் ஆறு பாயிண்ட் ஏழு கிலோமீட்டர் நீங்கள் நடக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் அது உயர்ந்த மேடு, த்ரீ வீலே போகிறது கஷ்டப்படுது. ஒடுக்கமாக இருக்கு.
दिल है कि मानता नहीं, दिल है ये प्यार करता नहीं, ओ दिल है कि मानता नहीं, दिल है कि मानता नहीं। ये प्यार ओ दिल है
අන්න රොටි උඩ. මම වීඩියෝ කරන් එන්නේ.
से खड़ी रब में ये प्यार कर। Okay, that's it. வந்தாச்சு. இதுலேருந்து நான் இந்த ஆளு தான் கீழே போகணும். இதிலிருந்து உள்ளுக்கால இறங்கலாம். जब तुम्हें तुमसे हर खुशी अपनी, जब तुम्हें तुमसे हर खुशी अपनी, तुम करना है जिंदगी अपनी, जब तुम्हें तुमसे हर खुशी अपनी, तुमसे मरना வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம், கீழே வந்துட்டோம். வந்தாச்சு, கீழே வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே இறங்கி வந்துட்டேன். இந்த வீடியோ இதிலிருந்து முடிச்சு கொள்ள பார்க்குறேன். ஏதாவது காரணங்களுக்காக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் எனக்கு இந்த ஜாப் தொடர்ந்து செய்து கொண்டு போகிறதுக்கு எனக்கு ஒரு புஷ்ஷாக இருக்கும். அதனால் தயவு செய்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு நீங்கள் கொடுக்குற பெரிய சப்போர்ட். இதோடு நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் குட் பை.